Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் கொடுக்கிற அந்த நல்ல வார்த்தைக்கு நேராக போகலாம். ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரத்தின் பதினொன்றாம் வசனம், கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி. அந்த வார்த்தையை நமக்குன்னு மாற்றிக்கொள்ளலாம். நம்மை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் என் ஆத்துமாவை திருப்தியாக்கி என் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நான் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பேன். இப்படிதான் வார்த்தைகளை நம்ம சுதந்திரித்துக் கொள்ளணும், சரிங்களா? இதில் இருப்பாய் இருப்பாய்ன்னு இன்னொருவருக்கு சொல்லுகிறது போல இருக்குல்ல, அதை நம்ம மாற்றிக்கொள்ளலாம். இதை உரிமையோடு நம்ம இன்னொருக்கா வாசிக்கலாமா? என்னோடு இணைந்து நீங்களும் வாசிக்கிறீங்களா? வாசி வா வாருங்கள், வாசிக்கலாம். கர்த்தர் நித்தமும் என்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் என் ஆத்துமாவை திருப்தியாக்கி என் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நான் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பேன். இதை தான் ஆண்டவர் இந்த வருடத்திலே கொடுக்கிறார். நம்மளுடைய உலகத்தில் நீங்கள் நிறைய மரங்களை பார்க்கலாம், நிறைய காரியங்களை பார்க்கலாம். எல்லாம் சீசனல் ஃப்ரூட்ஸாக இருக்கும். சீசனில் கிராப்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், ஃபர்டிலைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி எல்லாமே சில காலங்கள் சில காலங்கள். ஆனால் ஆண்டவர் சொல்லிட்டாரு, எப்பா சில காலங்கள் இல்லை, சீசனல் கிடையாது. கர்த்தர் நித்தமும், ஓ இந்த மாதம் அந்த மாதம் கிடையாது, எல்லா மாதமும் எல்லா நாளும் எல்லா நொடியும் கர்த்தர் நித்தமும் நம்மை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் நம்ம ஆத்துமாவை திருப்தியாக்குவாராம். வறட்சி, வறண்டு போகிற சூழ்நிலை. த வறண்டுன்னா என்ன? நாக்கில் தண்ணி கூட கிடைக்காத அந்த நிலைமையில, வறண்டு போன சூழ்நிலையில ஆண்டவர் நம்மை திருப்தியாக்கி நம்மளுடைய எலும்புகளை அவர் நிணமுள்ளதாக்குகிறார். அது மட்டுமல்ல, எப்படி ஒரு நீர்ப்பாய்ச்சலான இடத்துல இருக்க செடி எப்படி ஃப்ரெஷ்ஷாக க்ரீனியாக பலன் கொடுக்குதோ, அதில் உள்ள கனிகள், மலர்கள், அதனுடைய வாசம், அந்த காரியங்கள் எப்படி இருக்குமோ அதே போல் வற்றாத நீரூற்றை போல. அதாவது என்னென்னா, மே மாதத்தில் சில இடங்களில் தண்ணீரெல்லாம் வற்றி போய்டும். நம்ம ஊர் குற்றாலம் எடுத்துக்கோங்க, திற்பரப்பு ஃபால் ஃபால்ஸ் எடுத்துக்கோங்க, ஒகேனக்கல் எடுத்துக்கோங்க, இதெல்லாம் சீசனல். சில நேரங்களில் தண்ணி வரும், சில நேரங்களில் வராது. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, வர வற்றாத நீரூற்றை போலவும் கர்த்தர் நம்மளை வைப்பாரா. சீசனெல்லாம் கிடையாது. எல்லா நாளும் எல்லா நேரமும் எல்லா நொடியும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க வல்லவர். ஆனால் நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா, அவர் நடத்துவார், அவர் நம்மை கவனித்துக் கொள்வார், அவர் நம்மளுடைய காரியங்கள் அவருடைய கரத்தில் இருக்கு அப்படின்ற ஒரு விசுவாசத்தோடு நம்மளுடைய வாழ்க்கை நடத்தும் போது இவைகளை நம்ம சுவைப்போம். அப்படி இல்லைன்னா கர்த்தர் இருக்காரா இல்லையான்ற டவுட்லேயே இருக்கிறதும் இல்லாமல் போயிடும். ஹல்லேலூயா. புரிகிறதா? உங்களுக்கு புரியும் என்று நான் விசுவாசிக்கிறேன். இந்த காலத்தில் கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்கிறாரு, நம்மளை நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் மகா வறட்சியான காலங்களில் நம்மளுடைய ஆத்மாவை நிலமுள்ளதாக்குகிறவராகவும் நம்மளுடைய எலும்புகளை ஆத்மாவை திருப்தியாக்குகிறவராகவும் நம்மளுடைய எலும்புகளை நிலமுள்ளதாக்குகிறவராகவும் கர்த்தர் இருக்கிற போகிறபடியால் கர்த்தருக்கு நம்ம நன்றி சொல்லலாம். ஜெபம் பண்ணலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, யாரோ ஒரு தாயார் நீங்கள் நினைக்கிறீங்க, என் பையன் இருக்கான், அவன் ஒரு மாதம் இருப்பான், அந்த ஒரு மாதம் வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அதுக்கப்புறம் தெரியல என்ன ஆகும்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு மாதம், அந்த ஒரு ரெண்டு மாதம் இல்லைன்னா என் பேரன் படிச்சிட்ருக்கான், இந்த வருஷம் வரைக்கும் படிப்பான், அடுத்த வாட்டி அவன் கிளம்பிடுவான், அடுத்து என்னுடைய நிலைமை என்ன ஆகும் தெரியல. இப்படி சீசனலாக நீங்கள் அநேகர் இந்த மாதம் வரைக்கும் தான் அந்த மாதம் வரைக்குங்கன்னா நீங்கள் நினைக்கிறீங்களா? இன்றைக்கி கர்த்தர் உங்ககிட்ட தீர்க்க தரிசனமாக பேசுகிறார். அவர் நித்தமும் நம்மை நடத்துகிற தேவன், நித்தமும் வறட்சியான நேரங்களில் கூட நம்மளை திருப்தி ஆக்குகிற தேவன், நீர் பாய்ச்சலான தோற்றத்தை போ தோட்டத்தை போல கர்த்தர் நம்மளை மாற்றுகிற தேவன், வற்றாத நீரூற்றை போல மாற்றுகிற தேவன். இன்னைக்கு ஆண்டவருடைய கரத்தை பிடிச்சிக்கோங்க. உங்களுடைய பிள்ளைகளோ பேர பிள்ளைகளோ உங்களை சுற்றி இருக்கிற சொந்தங்களையோ நம்புகிறதை பார்க்கலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பது பாக்கியம். அவருடைய கரத்தை பிடிச்சிக்கோங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை நம்மளுடைய வாழ்க்கையில் செய்வாராக. ஹல்லேலூயா. அப்பா, நீங்கள் அப்படியே பண்ணுறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. என்னோடு இணைந்து யார் யார் ஜெபிக்கிறாங்களோ வறண்டு போன சூழ்நிலைகளெல்லாம் ஆண்டவரே வயல்வெளியாய் பச்சை பசேல் என்று மாறுகிற காரியங்களாய் ஆண்டவரே வற்றாத நீரூற்றை போல மாறுகிற காரியங்களாய் இருக்கட்டும். ஆண்டவரே எந்த இடத்துல வைக்கப்பட்டாங்களோ அதே இடத்துல ஆண்டவரே அவங்களுடைய தலை உயர்த்தப்படட்டும். உடனிருந்து வழி நடத்துங்க. காலை எழுந்து உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.